கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தாமஸ் ஹிர்னே என்ற மலையேற்ற வீரர் ஒரு குழுவாக ஒரு பெரிய மலைச்சிகரத்திலே ஏறுவதற்கு முனைந்தார். 4-5 நாட்கள் முயற்சி செய்துதான் அதில் ஏற முடியும். அப்பொழுது தன்னுடைய குழுவினருக்கு உதவியாக உள்ளூர் மக்கள் சிலரையும் சேர்த்து கொண்டு அநேக லக்கேஜுகளை சுமந்து கொண்டு அவர்கள் மலையேற்றத்திலே ஒரு குறிப்பிட்ட பகுதியை அடைந்தார்கள். மறுநாள் இன்னும் கொஞ்சம் உயரத்தை அடைந்தார்கள். இப்படியே பயணம் செய்தார்கள். உள்ளூர் வாசிகள் அந்த லக்கேஜுகளை சுமப்பதற்கும் இவர்களுக்கு உதவி செய்வதற்கும் கூலி பேசியிருந்தார். அப்படியே 2 நாள் கடந்த போது அந்த இரவு முடிந்து காலையில் இவர் எழுந்து பார்த்தால் உள்ளூர் வாசிகளை காணோம். அது மட்டுமல்ல, இவர்கள் கொண்டு வந்த அநேக பொருட்களை தூக்கி கொண்டு அவர்கள் கீழே இறங்கி விட்டார்கள். குறிப்பாக உணவுப் பொருட்களை எல்லாம் அவர்கள் தூக்கி கொண்டு போய்விட்டார்கள். இன்னும் மிகவும் கொஞ்சம்தான் உணவு இருக்கிறது. எனவே இவர் என்ன செய்வது, கர்த்தாவே இதுவும் நன்மைக்காகத்தான் இருக்கும் என்று சொல்லி தங்களுடைய லக்கேஜ் எல்லாவற்றையும் தூக்கி பார்த்தார்கள். எல்லாம் லகுவாய் இருந்தது. ஏனென்றால் இவர்கள் அதிகமாய் உணவுப் பொருட்கள் தான் கொண்டு வந்திருந்தார்கள். சரி, இதுவும் நன்மைக்குத்தான் என்று சொல்லி அவர்கள் 2 நாள் பயணத்தை லகுவான பாரங்களை சுமந்து கொண்டு ஏறி முடித்து விட்டார்கள். அங்கே போய் இருக்கிற கொஞ்ச உணவையும் சாப்பிட்டு விட்டு கீழே வேகமாக இறங்கி வந்து விட்டார்கள். ஏனென்றால் இன்னும் தாமதித்தால் உணவு இல்லாமல் கஷ்டப்படுவோம் என்று வேகமாக இறங்கி வந்து விட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், 4 நாள் நாங்கள் ஏற வேண்டும் என்று திட்டமிட்டோம். 3வது நாளே ஏறி முடித்து விட்டோம். 4வது நாள் கீழேயே வந்து விட்டோம். ஏனென்றால் எங்களுடைய பாரங்கள் எல்லாம் லகுவாய் இருந்ததுனால அதிகமாய் நாங்கள் முன்னேறி ஏற முடிந்தது. அப்படி என்றால் கர்த்தர் தீமையானதை வரவிட்டாரே என்று சொல்லி நாம் அவரை குற்றம் சுமத்த வேண்டிய அவசியம் இல்லை. சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் அவர் நடக்க பண்ணுகிறார். அவருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னார். ஆம், இந்த உலகத்தின் கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம் ஆகிவிட்டால் நம்முடைய ஆன்மீக பயணம் தடைப்படும் போது கர்த்தர் சில பாரங்களை அவரே லகுவாக்கி விடுகிறார், சிலரை எடுத்துக் கொள்ளுகிறார். அப்படியானால் நீ ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கையிலே லகுவாய் ஓட வேண்டும். அநேக உலக கவலையினாலே நீ நிற்கப்படக்கூடாது என்பதற்காக கர்த்தர் லகுவாக்குகிறார். எனவே நாம் எதையோ இழந்து விட்டோம் என்று அவரை குற்றம் சாட்டிக் கொண்டிருக்காமல் கர்த்தர் இவைகளை கொண்டு நாம் அவரை நோக்கி பிரயாணம் செய்யும்படிக்கு நமக்கு கிருபை செய்திருக்கிறார் என்று அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். லூக்கா 21ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம், உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகிக கவலைகளினாலும் பாரம் அடையாதபடிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள்.
எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையாய் ஓடக்கடவோம். நாம் நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடிக்கும் வண்ணமாக அவரை நோக்கியே நம்முடைய கண்களை பதிய வைப்போம். அவரை நோக்கியே நாம் செல்வோம். நம்மை பாரப்படுத்தும் எல்லாவற்றிலிருந்தும் நாம் விடுதலையாகி நித்திய ராஜ்யத்திலே போய் சேருவோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் தாமே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.